மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ளே கம்மி பட்ஜெட்டில் நம்ம பிள்ளைங்களோட ஜாலியாக ஒன் டே ஃபுல்லாக கழிக்கிறது எப்படி, அதுக்கான ட்ரிப்போட பிளான் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக சொல்ல போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெண்டு பிளேஸ் என்னங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து சித்தன்னவாசல் குகை ஓவியங்கள் அந்த இடத்துக்கும், அதுக்கப்புறமா வந்து அதை முடிச்சுட்டு வர்ற வழியிலே புதுக்கோட்டை கலைஞர் பூங்கா இருக்குல்ல, அந்த ரெண்டு பிளேஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்மளோட ட்ரிப்பை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி சித்தன்னவாசல் வரலாறு பற்றி சின்னதாக ஒரு தொகுப்பை பார்த்துடலாம். சித்தன்னவாசல் குகை ஓவியங்கள் தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது சித்தன்னவாசல் என்கின்ற கிராமம். இக்கிராமம் குடவரை ஓவியங்கள் மற்றும் குகை ஓவியங்களுக்கு மிகவும் புகழ் பெற்றவை. சித்தன்னவாசல் குடவரை ஓவியம் இது 7ஆம் நூற்றாண்டில் தீட்டியது. இதில் பயன்படுத்தப்பட்ட நிறங்கள் தாவரங்களிலிருந்து பெறப்பட்டவை. சமணர் காலத்து ஓவியங்களான இவை கிபி 7 மற்றும் 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை. குன்றுகளால் சூழப்பட்ட சித்தன்னவாசல் ஓவியங்கள் சமணர்களால் மூலிகையால் தயாரிக்கப்பட்ட வண்ணங்களை கொண்டு வரையப்பட்டவை. இந்தியாவின் வடபகுதியில் காணப்படும் அஜந்தா ஓவியங்களை போன்று தனி சிறப்பு மிக்க இந்த ஓவியங்கள் சுமார் 1000 முதல் 1200 ஆண்டுகள் பழமையானவை. புதுக்கோட்டையிலிருந்து அன்னவாசல் செல்லும் வழியில் சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இவ்விடத்தை தமிழக அரசும் தொல்லியல் துறையும் பாதுகாத்து வருகின்றது. சுமார் 70 மீட்டர் உயரமே உள்ள இக்குன்றுகளில் மேல் சமணர்களின் படுக்கையும் தவம் செய்யும் இடமும் பல இடங்களில் குடவரைகளும் காணப்படுகிறது. சிறு மற்றும் பெரும் பாறைகளும் உள்ள இடமும் சமண முனிவர்கள் தவம் செய்த இடமாக அறியப்படுகிறது. இவ்விடத்தின் மிக அருகில் உள்ள ஏழடிப்பட்டம் என்ற இடத்தில் சமணர்களின் படுக்கைகளும் தமிழ் கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. அறிவர் கோயில் எனப்படுகின்ற சமணர் கோயில் ஒன்றும் இங்குள்ளது. ஓகே, நம்ம இப்போ வீடியோ பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம புதுக்கோட்டை சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்காண்டி இந்த பிளான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம கிளம்பணும், சித்தன்னவாசல் கலைஞர் பூங்கா ரெண்டும் சேர்த்து பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னாவே மொதல் நாளே பிளான் பண்ணிவிட்டு காலையில் வெள்ளனே நம்ம கிளம்பிடணும். ஒரு 8 மணி 9 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி பார்த்துக்கணும். அங்கேயே 9 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஏன் நான் வெள்ளனே போகணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, அங்கே வந்து குகை ஓவியங்கள் மட்டும் இல்லாமல் படகுகள், படகு சவாரி, அந்த சமணர் படுகையெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான் இருக்குது. அந்த டைமுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்றாங்க. ஒரு 2 மணி 3 மணிக்கெல்லாம் படகு சவாரி 2 மணிக்கெல்லாமே க்ளோஸ் ஆகிடுது. சமணர் படுகை அந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா 5 மணிக்கு க்ளோஸ் ஆகிடுது. குகை ஓவியங்கள் மெயினாக 5 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கு மேலே நம்ம அதுக்குள்ளே பார்க்கணுன்னா அங்கே வந்து பூங்கா மட்டும்தான் ஓப்பனில் இருக்குது. அந்த பூங்கா மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், காலையில் 8 மணி 9 மணிக்கெல்லாம் நம்ம பிளான் பண்ணி அங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸில் என்ட்ரி டிக்கெட் மாதிரி தராங்க, அதை வாங்கிக்கணும். குழந்தைங்களுக்கு கிடையாது, பெரியவங்களுக்கு உண்டு. குழந்தைங்களுமே வந்து ஒரு 10 வயசு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா உண்டு.
அதுக்கப்புறம் படகு சவாரி செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ நான் போர்டில் உங்களுக்கு காமிச்சிருந்தேன், அதுதான் ரேட்டு. அந்த ரேட்டு படி எத்தனை நபரோ அதுக்குள்ளே போட்டு தருவாங்க, நம்ம அதுக்குள்ளே தான் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் சமணர் படுகை மேலே ஏறுறதுக்கு, அந்த மலை மேலே ஏறுறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 50 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கும் ஃபீஸ் இருக்குது. அதே மாதிரி குகை ஓவியங்கள் போகும்போதும் என்ட்ரி டிக்கெட் இருக்குது. அதில் என்னென்னா, அந்த சமணர் படுகை, குகை ஓவியங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வீடியோலாம் ரொம்ப அலோடு இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த டிக்கெட் வாங்குறாங்கல்ல, அதுக்கு அந்த பக்கம் எல்லாமே வீடியோ ரெக்கார்டிங் வீடியோ எதுவுமே அலோட் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. வெளியில் பூங்கா, படகு சவாரி இதிலெல்லாம் நம்ம ஷூட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொன்னாங்க. ஸ்நாக்ஸ் என்ன வேணால் கொண்டுட்டு போய்க்கலாம். நம்ம வீட்டில் இயர்லியராக பிளான் பண்ணிட்டோன்னா அதுக்கு தக்கன நம்ம வீட்டில் பசங்க என்ன சாப்பிடுவாங்க, என்ன தேவைப்படுது அந்த மாதிரி நம்ம லெமன் ரைஸ் அந்த மாதிரி கூட ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். சாப்பாடு, ஸ்நாக்ஸு இது வந்து நம்மளுக்கு என்ன, நம்ம ஃபேமிலிக்கு என்ன தேவைப்படுதோ அதை நம்ம கையில் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சாப்பிட்றதுக்கு நிறைய இடம் இருக்குது. தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. கவர்மெண்ட் வந்து நல்லா சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி, குடி தண்ணி எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. நீட்டாக சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு போட்டிங் வந்து செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் அது. இந்த ரேட்டுக்கு இவ்வளோ சீப்பாக எங்கேயுமே பெரும்பாலும் கிடைக்காது. ஒரு சின்ன குளம் மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே போட்டை விட்டு ஏறி போய்க்கலாம். நாங்கள் இது நாள் வரையும் லைஃப்பில் போட்டிங்லாம் போனதே கிடையாது. எங்கள் குடும்பத்தோடு ஏறி உட்காந்து நாங்கள் அந்த போட்டை ஓட்ட தெரியாமல் ஓட்டி இல்லாத அலப்பறையை பண்ணிட்டோம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம். வெளியில் வந்துட்டு நாங்கள் நேராக குகை ஓவியங்கள் போய் பார்க்காம என்ன பண்ணிட்டோம்னா, சமணர் படுகை வர்றது முன்ன பின்ன வர்றது தெரியாமல், நான் புதுக்கோட்டை தான், நம்ம ஏரியாவில் தான் இருக்கோம். ஆனால் இவ்வளோ நாளும் நான் இங்கே போனது கிடையாது. இப்போ தான் போயிருந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு போகிறனால எதை எப்படி பார்க்கணுன்ட்டு தெரியாமல் ஓவியங்கள் பற்றி பார்க்க போகாமல் சமணர் படுகை ஏறிட்டோம். என்ன டிக்கெட்டை வாங்கிட்டோம். நானும் எங்கள் ஹஸ்பண்டும் 2 பேரும் ஆளுக்கு 50 50 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டோம். பசங்களுக்கு கிடையாது. சரின்ட்டு நாங்கள் மேலே ஏறி போகிறோம். பார்த்தா நேராக அது வந்து சின்ன மலை தான். நம்மளை பற்றி தான் தெரியுமே, மூச்சு வாங்குற கேஸாச்சே. நம்ம ரெண்டாவது பாப்பா அதை விட என்னை விட ஒரு பெரிய பயந்தாங்குழி ரெண்டாவது பாப்பா. எங்கள் லாஸ்ட் பாப்பா, மூத்த பாப்பா, அவங்க அப்பா 3 பேரும் டக்கு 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 டக்குன்னு ஏறி போயிட்டாங்க. அங்கே போய் மேலே நின்றுக்கிட்டு காற்று நல்லா அடிச்சிருக்கும் போல இருக்குது. நல்ல அந்த வியூ வந்து செம்மையாக இருந்திருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் மறுபடியும் வந்து வாங்க மிஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் ஏறி வா, மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியூ செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு ஏறுறதுக்கு. பசங்கள்லாம் ஈஸியாக போயிட்டாங்க. அதில் ஒரே ஒரு இடம் வளைவு மட்டும் கீழே கடப்பாறை மாதிரி குத்தி பாதை மாதிரி வச்சுருக்காங்க. அது கீழே குனிஞ்சு பார்க்கும்போது அந்த இடம் மட்டும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. மற்றபடி ஏறுறது சேஃபு தான். மேலே போய் பார்த்தா காற்று செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே உட்காந்துருந்துட்டு அங்கே தான் சமணர்கள் வந்து தவம் செஞ்ச இடம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு படுக்கை மாதிரி இருந்துச்சு. அங்கே ஏதோ ஆற்றல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் இறங்கி வந்துட்டோம். அதுக்கப்புறம் குகை ஓவியங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு போனோம். 5 மணி ஆயிடுச்சு. அதோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பூங்காவுக்கு வந்தோம்.
பூங்காவில் வந்துட்டு சரியான ஆட்டம், ரொம்ப நேரம் விளாண்டுட்டு எல்லாமே இருந்துச்சு. இந்த விளையாட்டு ஜாமான் அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் விளாண்டு முடிச்சுட்டு பசங்களுக்கு வந்து படகு சவாரிக்கு படகு சவாரியும் ஆயிடுச்சு. அந்த வரலாறு அந்த விஷயங்களும் சொல்கிறோம். அது போக அங்கே சித்தன்னவாசலில் மெயின் வந்து குரங்குங்க, அப்பா குரங்கு குரங்கு அவ்வளோ குரங்கு இருந்துச்சு. அது கூடலாம் ஜாலியாக விளையாடி முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் ஒரு 6 மணி போல் புதுக்கோட்டை வந்துட்டோம் நாங்கள். திரும்பி புதுக்கோட்டை வந்துட்டு பார்த்தா நாங்கள் லஞ்ச் எதுவுமே எடுத்துகிட்டு போகல, ப்ரிப்பேர் பண்ணாமல் போயிட்டோம். மத்தியானம் சாப்பிட்டுட்டோம். ஈவினிங் டைம் ஆயிடுச்சுல்ல, அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னா புதுக்கோட்டை பார்க்குக்கு போனோம். பார்க்கில் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 20 ரூபா டிக்கெட்டு பெரியவங்களுக்கு. பார்க்கில் பார்த்திங்கன்னா விளாட்றதுக்கு குழந்தைங்க விளாட்றதுக்கான விளையாட்டு ஜாமான், அந்த சறுக்கி விளாட்றது எல்லா ஐட்டமுமே இருக்கும். அது வந்து ரைட் சைடு இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா அதிலே பெரியவங்களுக்கு விளையாடுறது இந்த சறுக்கிறதுலே வந்து மரத்துலேயே செஞ்சுருப்பாங்க. ஓப்பன் தேட்டர் இருக்கும். அந்த தேட்டரில் எல்லோரும் மொத்தமாக ஒரே டைமில் பெரிய ஆடிட்டோரியம் மாதிரி இருக்கும். அங்கே உட்காந்து நல்லா விளையாட்டு எல்லாமே அதில் ஸ்க்ரீனில் என்ன போடுறாங்களோ, நாங்கள் போன அன்றைக்கி IPL match போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் க்ரௌடு எல்லோரும் உட்காந்து நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ப்ளே கிரவுண்டு இருக்கும். பசங்களுக்கு டீச் பண்ணாங்க. அந்த ஹாக்கி ஸ்டிக் மாதிரி வச்சுட்டு இந்த காலில், அது பேர் தெரியல எனக்கு, ஸ்லைடிங் சட்டி சட்டி ஓடுவாங்கள்ல, அந்த மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் போனோன்னா ரைட் சைட் போனோன்னா ஃபுட் கோர்ட் இருக்கும். அதில் வந்து ice cream, black forest cake, அதுக்கப்புறம் பாப்கார்ன் எல்லா ஐட்டமுமே கிடைக்கும். மோமோஸ் இருக்கும், சாண்ட்விட்ஜு எல்லா ஐட்டமும், ஜூஸ் ஐட்டம் ஓரளவு எல்லாமே அங்கே கவர் ஆயிரும். அங்கே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ப்ளே ஸ்டேஷன் நிறையா இருக்கும் உள்ள, மிரர் ரூமு, அதுக்கப்புறம் 7D theatre. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபி கேமராலே 360 ரொட்டேட் ஆகும்னு, அது வந்து 50 ரூபா. அதை கொடுத்தோன்னா அது நம்ம வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணி தராங்க. அதுக்கப்புறம் மீன் ஃபிஷ் டேங்க் இருந்துச்சு. மீன்லாம் வந்து குட்டி குட்டியாக வந்து காலை கடிச்சிட்டு கடிச்சிட்டு போகும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. 50 ரூபா ஒரு ஆளுக்கு. அவ்வளோதான். நாங்கள் அதுக்கப்புறம் வேறு எதுவும் பார்க்கல. நிறைய இருக்குது உள்ளே வந்து அதிகமாக செலவு பண்ணுறதுனாலும் பண்ணலாம், நம்ம பட்ஜெட்குள்ளே பண்ணணுன்றதுனாலும் பண்ணலாம். நாங்கள் வந்து எது எது நம்மளுக்கு தேவையோ ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கோ அது மட்டும்தான் செலவு பண்ணோம். பண்ணிவிட்டு நீட்டாக வெளியில் வந்துட்டோம். அதுக்கப்புறமும் பிள்ளைங்களுக்கு வெளியில் அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கு மனசே கிடையாது. மறுபடியும் ஒரு ரவுண்டு போயிட்டு ஃபுல்லாக ஆட்டம் போட்டோம். மொத்தமே நம்மளுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1500 அவ்வளோதான் நம்மளுக்கு செலவாச்சு. நம்ம வந்து அறந்தாங்கி பக்கத்தில் கடையாத்துப்பட்டிங்கிற கிராமத்தில் நம்ம இருக்கோம். காலையில் நம்ம ஒரு 11 மணி வாக்கில் தான் கிளம்புனோம். 11 மணி 12 மணி வாக்கில் தான் கிளம்புனோம். அங்கே வந்து போகிற பஸ் டிக்கெட்டு வர்ற டிக்கெட்டு எல்லாமே சேர்த்து நம்மளுக்கு ஒரு 300 ரூவா அந்த மாதிரி தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே படகு சவாரி ப்ளஸ் அங்கே உள்ள என்ட்ரி டிக்கெட்டு அதெல்லாம் சேர்த்து ஒரு 200 ரூவா வந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டோம் நாங்கள் வெளியில். அந்த ஹோட்டல் காமிச்சேன்ல இடையில வீடியோவில், அந்த ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டோம். சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு. அது ஒரு 600 ரூபா வந்துச்சு.
அதுக்கப்புறம் பார்க்கில் தான் நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டோம். ஐஸ்கிரீம் வாங்கினோம். அதுக்கப்புறம் அந்த மீன் கடிக்கிறது அதுவும் 2-3 பேருக்கு சேர்த்து வாங்கிட்டோம். எல்லாமே வந்து நாங்கள் பசங்க எங்களுக்கு 3ங்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக 4 டிக்கெட் 3 டிக்கெட்டுன்னு வாங்கும்போது அது 200 200 ஆட் ஆகி மொத்தம் ஒரு 1700 ரூவா இருக்கும் கரெக்டாக சொல்லப்போனால். அவ்வளோதான் செலவாச்சு. ஃபுல் டே ஃபுல்லாக ஃபன்னாக ஜாலியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். புதுக்கோட்டை சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரேட்டு வரும். நான் இப்போ அதர் வெளியில் இருந்துட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்தெல்லாம் வர்றவங்க வந்து என்னம்மா நீ வீடியோவில் எவ்வளோ தான் சொன்ன கூட வருது அந்த மாதிரிலாம் கேட்டுறாதீங்க. நம்ம ஏரியாவில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி வருங்கிறதுக்காண்டி நான் சொல்கிறேன். பசங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், ஒரு பொழுது போகிறதே தெரியாது. ரெண்டாவது வீட்டுக்குள்ளேயே குழந்தைங்கள பூட்டி பூட்டி வைக்கும்போது வெளி உலகம் தெரியாமல், வெளியில் மக்களோட பழக தெரியாமல், என்ன விஷயங்கள் அதை பற்றின திங்ஸ் எதுவும் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி நம்ம செலவை பார்க்காம 4 இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது அவங்க இப்போ தான் அந்த குட்டி வயசில் வந்து பல விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கணும். அது நம்மளே பெற்றவங்களே கூட்டிகிட்டு போய் காமிக்கும் போது நம்மளுக்கும் அந்த குழந்தைங்களுக்கான பாண்டு வந்து நல்லாயிருக்கும். நம்மளை வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, எல்லாமே நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி எப்போ கிடைக்குதோ பணம் கிடைக்குதோ சின்ன சின்ன இடங்கள் பெரிய லெவலில் போய் பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணி கொடுத்தா தான் சந்தோஷம்னு இல்லை. இந்த மாதிரி குட்டி குட்டி பிளேசஸ் ரேட்டு கம்மியாக அந்த மாதிரிலாம் போய் சுற்றி பார்க்குற மாதிரி நம்மளுக்கு என்ன ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான். அது என்ன பட்ஜெட்டில் இருந்தால் என்ன, அழகாக கூட்டிகிட்டு போயிட்டு காமிச்சிட்டு வர வேண்டியதான். எங்கள் பசங்களை பற்றி சொல்லணும் ஒரு விஷயம். இப்போ காஸ்ட்லியான இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாலுமே அங்கே எது ஃப்ரீயோ அதுதான் விளையாடுவாங்க. அதில் நான் ரொம்ப கொடுத்து வச்ச ஆள். அம்மாக்கிட்ட அமௌண்ட் இல்லைடா, இதை யூஸ் பண்ணி இதை விளாண்டுக்கோங்க, அது அந்த இடத்துக்கு போவேணாம் அப்படின்னு சொன்னால் சரிம்மா நாங்கள் இதில் விளாட்றோம், அந்த மாதிரி கேரக்டர் நம்ம பசங்க. அதனால் நம்மளுக்கு எங்கே கூட்டிகிட்டு போனாலும் பிரச்சனை இல்லை. பொதுவாகவே வந்து நம்ம ஒரே இடத்துல வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி புது புது இடங்களுக்கு போகும்போது நம்மளோட மனநிலை மாறும். ரொம்ப டிப்ரெஷனாகவோ மைண்டு டென்ஷனாகவோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா வருஷத்துக்கு அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் நம்ம புதுசாக இதுவரையும் லைஃப்பில் போகாத இடத்துக்கு நம்ம போயிடணும். அந்த மாதிரி போகும்போது அது என்னன்னு தெரியல, மைண்ட் வந்து ஒரு ரிலீஃபாக இருக்குது அந்த மாதிரி போயிட்டு வரும்போது. இதுவரையும் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ரொம்ப பொறுமையாக பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி சித்தன்னவாசல் மற்றும் கலைஞர் பூங்கா இந்த 2 பிளேஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கோம். இன்னும் நம்ம வீடியோவில் ஏதாச்சும் புதுசாக பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க நம்ம சேனலுக்கு. இதுக்கு முன்னாடி சித்தன்னவாசல் யாராச்சும் போயிருக்கீங்களா? அப்படி போயிருந்தால் அங்கே இருக்க இடங்கள் எதையாச்சும் நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதையும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you.